Because I am a psychotherapist, I am under training. So அதனால தான் கூப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். So I'd like to just share my journey a little bit and what I understand about mental health. ஜென்ரலாக வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பீப்புள் எல்லாருமே வந்து ஏதாவது பிரச்சனைனா வருவாங்க, ஏதாவது counseling கேட்பாங்க, இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மா கலாட்டாவாக கவுன்சிலர் கவுன்சிலர்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இப்படி சொல்கிறாங்களே, இதை நம்ம ஒழுங்காக பண்ணலாமே, முறைப்படியாக படித்து நம்ம கரெக்டாக சொல்கிறோமா இல்லையா நமக்கே தெரியலையே, இதை முறைப்படி படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போ டெலிவிஷன் பண்ணிட்டு இருந்தேன். டெலிவிஷன் பண்ணால் மூச்சு விட கூட நேரம் இருக்காது. முப்பது நாளைக்கு நாற்பது நாள் வேலை செய்வோம் ஒரு மாசத்துல. அப்போ தான் காஞ்சனா ஹேப்பன். காஞ்சனா வந்ததும் எனக்கு ஒரு ஃபிலிம்ஸில் பிரேக் கிடைச்சிது. அண்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்னும் போது நமக்கு நிறைய கேப்ஸ் இருக்கும். சிலப்போ பெரிய கேப்லாம் இருக்கும், சதீஷ்க்கு தெரியும். ஏதோ ஒரு ஒரு ஷூட் கேன்சல் ஆச்சுன்னா கூட அந்த ஹோல் மந்த் நமக்கு ஃப்ரீ இருக்கும். So I had a lot of time at my disposal. அப்போ தான் வந்து I started studying. So இப்போ ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகுது. So I started studying step by step. இப்போது and five years psychotherapy training எடுத்தேன். அண்ட் இப்போது பாடி சைக்கோதெரப்பி படிச்சுட்டு இருக்கேன். I'm under training. So இதெல்லாம் வந்து இனிஷியலாக ஒரு self healing ப்ராசஸாக கூட ஆரம்பித்தேன். அப்போ வந்து சரி நம்மளை தான் கவுன்சிலர்ன்றாங்களே, நமக்கு எல்லாம் தெரியும், அந்த ஒரு நினைப்போட தான் இருந்தேன். I always I initially thought counselling நான் அட்வைஸ் பண்ணுறது, ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது, but it's nothing like that. Basic necessity of a counsellor or a therapist is to have empathy and to also listen and help the client. ஆக்சுவலாக கிளைண்ட்டுக்கு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவி பண்ண ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது தான் இந்த கவுன்சிலர், தெரபிஸ்ட் இவங்களுடைய வேலைன்னு சொல்லுவேன். So there's no advice or there's no decision making, problem solving இது கிடையாது. We all have the capacity. நம்ம எல்லாருலேயுமே அந்த கெப்பாசிட்டி இருக்குது to recognise that and to bring it forward. இதுதான் வந்து counsellors work. And self healing பண்ணும்போது தான் தெரிஞ்சுது தட் நம்ம என்ன நினைப்போம், ஓ இதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, இதை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டோம்னா நம்ம செட் ஆயிடுவோம். அப்படி கிடையாது. அதை சால்வ் பண்ணால் அது கீழே இன்னொரு லேயர் இருக்கும், அதை சால்வ் பண்ணால் அது கீழே இன்னொரு லேயர் இருக்கும். இந்த அனியனை வந்து பீல் பண்ற மாதிரி தான். So when you get into healing, actually self healing or client healing, அந்த லேயர்ஸ் மாதிரி வந்துட்டே இருக்கும்.